ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. கருணை புரியாதிருப்பது என்ன குறை? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேளை செப்பு கயிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேளை செப்பு கயிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சிச்சை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே. தருணம் மிதயா மிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வயோகமிக்க பெருவாழ்வு. தருணம் மிதயாம் மிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வயோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நைத்த வடிவேலா. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நைத்த வடிவேலா. அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் அளித்த மயில் வீரா. அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே.
சரண கமலாலயத்தை திருவேரகத் THIRUPUGAZH. சகல செல்வ யோகமிக்கு பெருவாழ்வுக்கான பிரார்த்தனை THIRUPUGAZH. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் உனது தாமரை என்ன திருவடிக் கோயிலை அரை நிமிஷ அளவுக்காவது தவமுறை தியானம் வைக்க அறியாத, தவநிலை தியானத்திலே வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜனித்த தமியன், பொய்யும் குற்றமும் கொண்ட மூடன் மட்டி பிறப்பதே தொழிலாகக் கொண்டு அல்லது பாப்பவினையின் பயனாக பிறந்துள்ள அடியவன் மிடியால் மயக்கம் உருவேனோ, வறுமையால் மயக்கம் அடையலாமா, அடைதல் நன்றோ? கருணை புரியாதிருப்பதென குறை. கருணை புரியாமல் இருப்பதற்கு காரணம் என்மாட்டு யாது குறையைக் கண்டு இவ்வேளை செப்பு, இப்பொழுது சொல்லி அருள வேண்டும். கைலைமலைநாதர் பெற்ற குமரோனே, கைலைமலைநாதராம் சிவன் பெற்ற குமரனே, கடக பொய மீது ரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே, வீர கங்கணம் அணிந்த திருப்பயத்தின் மேலே ரத்னாபரணம், பொன்மாலை, வெற்றி மாலை, மணம் வீசும் வாசனை நிறைந்த கடப்ப மாலை இவைகளை அணிந்தவனே, தருணம் இதையா, தக்க சமயம் இது ஐயா, மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய, மிக்க பெருமையை தரும் நீடித்த சுகம், சகல செல்வ யோகம், எல்லாவித செல்வம் அதிர்ஷ்டம், பெருவாழ்வு நிறைந்த பெருவாழ்வு, தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து, நன்மதிப்பு சிவஞானம் முக்தியா மேலான கதி இவைதமை நீ கொடுத்து உதவி புரிய வேணு நெய்த்த வடிவேலா, உதவி புரிய வேண்டுகின்றேன் பளபளப்புள்ள அல்லது நெய்ப்பூசிய கூறிய வேலவனே, அருண தள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில்வீரா, உனது சிவந்த பத்மதள பாதத்தை, தாமரை இதழ் போன்ற பாதத்தை தினந்தோறும் துதிப்பதற்கு அடியேனுக்கு அருமையான தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே, அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழகா திருவேரகத்தின் முருகோனே.
அதிசய கோலங்கள் பல நிறைந்த பழனிமலை மீது விளங்கித் தோன்றும் அழகனே, திருவேரகத்து சுவாமிமலை முருகனே, அல்லது பழ நிமலை மீதுதித்த அழக, பழ நிமலையாம் பார்வதியிடம் பிறந்த குழந்தையே, நீ பரகதியும் கொடுத்து உதவி புரிய வேணும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.